Taste Daily. Taste the Daily.
நம்ம ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை ட்ரிபிள் ஸ்டார் திட்டத்துல நீங்களும் ஆகலாம் சூப்பர் ஸ்டார். ஸ்வர்ணதாரா, ஸ்வர்ணதாரா பிளஸ் மற்றும் flexi digi plus.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. CSE with specialization in AI and ML, data science, cybersecurity and more.
குருவின் ஆகச்சிறந்த ஆளுமை பொருந்திய புனர்பூச நட்சத்திரம். புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கு உரிய முருகன் கோவில் என்ன? நான் வேணா ஒரு ஹிண்ட் தரவா? நான் தான் எடுத்தோடனே சொல்லிட்டேன், புனர்பூச நட்சத்திரம் குருவோடது அப்படின்னு. என்னவா இருக்கும்? இருக்கிற 6 படை வீடுகளில் 4ஆம் படை வீடான கண்டுபிடிச்சிட்டீங்களா? சொல்றது மாதிரி கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஏன்னா புனர்பூசம்னாலே நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி மிதுனாலே மதியால் அனைவரையும் மயக்கக்கூடிய ஆட்கள் தான் மிதுன ராசிக்காரங்க. அதுவும் புனர்பூச நட்சத்திரம் சொல்லவே வேணாம். எஸ்பெஷலி அப்படி சொல்றதுக்குள்ள கற்பூரமா பிடிச்சிக்கக்கூடிய ஆட்கள் தான் புனர்பூச நட்சத்திரக்காரர்கள். இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த முருகன் கோவில்ல போய் வழிபாடு செய்தால் வாழ்க்கையில் எல்லா விதமான தடைகளும் தவிடுபொடியாகும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, முருகனின் 4ஆம் படைவீடு என்று சொல்லப்படுகின்ற அந்த அப்பனுக்கே பாடம் சொல்லி கொடுத்த சுப்பனாகிய சுவாமிமலை முருகன் கோவிலுக்கு போய் நீங்க வழிபாடு செய்ய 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 உங்களுடைய கவலைகள் அனைத்தும் காற்றில் கரைந்த கற்பூரமாய் மாறி போகும். ஏன்னா இந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய ஸ்பெஷல் ஒன்று இருக்குங்க. யாருக்கும் தெரியுதோ இல்லையோ, உங்களுக்கு மட்டும் சீக்ரெட் சொல்லி கொடுக்குறேன். எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஆனா ஏன் எனக்கு மட்டும் இது? ஏன் நான் வந்து திருவாதிரை நட்சத்திரக்காரங்க இந்த கோயிலுக்கு போகக்கூடாதா? ஏன் வந்து ஆயில் நட்சத்திரக்காரங்க எங்கள் கோயிலுக்கெல்லாம் போகக்கூடாதா? முருகன் எல்லாத்துக்கும் புது தானே. நம்ம தான் கேள்வி கேட்கணும் சொல்லவா வேணும்? நிறைய கேள்வி கேட்போம். நம்ம மனசும் அந்த மாதிரியான கேள்விகள்லாம் தொடுக்கும். குரு அப்படின்னு ஒரு காரகத்துவம் வந்துட்டாலே, குரு அப்படின்னாலே is equal to போட்டால் என்ன அப்படின்னா அங்கே யானை அப்படின்னு தான் வரும். நம்மளுக்கு தெரியும் ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு காரகத்துவம் இருக்கு அப்படின்னு. அப்ப குரு அப்படின்னாலே யானை தான். இங்கே சுவாமி மலையில் மட்டும்தான் முருகனுக்கு இந்திரனால் வழங்கப்பட்ட ஐராவதம் என்கிற ஒரு யானை இருக்கிறது. அந்த யானை குருவாக இருந்து ஐராவதம் வந்துச்சுன்னா வேற ஏதாவது வேணுமா? புனர்பூச நட்சத்திரக்காரங்க எப்படி தெரியுமா? பயங்கரமான அறிவாளிங்க. ஆனா அந்த அறிவு அவர்களுக்கு பிரயோஜனப்படுமா அப்படின்னா, நீங்க வந்து ஒரு 4 பேருக்கு அட்வைஸ் பண்ணா அவங்க லைஃப்ல ஜெயிச்சிடுவாங்க. ஆனா நீங்க லைஃப்ல ஜெயிக்கிறதுக்கு படாத பாடுபடுவீங்க. புனர்பூச நட்சத்திரக்காரங்க 100 பேருக்கு ஐடியாவை அப்படியே அள்ளி வீசுவாங்க. ஆனா அந்த ஐடியாவை நீ இம்ப்ளிமெண்ட் பண்ணியே அப்படின்னா, எனக்கு என்ன என்ன ஆசையாங்க வச்சுக்கிட்டு எது பண்ணாலும் எனக்கு ஏதோ ஆயிடுது, எப்பதான் முருகன் கண்ணை திறப்பானோ தெரியல அப்படின்ற மாதிரியே நம்ம புலம்பிக் கொண்டிருப்போம். ஏன்னா குருவாக அமர்ந்து ஒரு 4 பேருக்கு நல்லது பண்ணக்கூடிய தன்மையில் நீங்கள் இருப்பதால் தான் குருவுடைய நட்சத்திரத்துடைய ஆதிக்கத்தில் நீங்கள் பிறந்திருக்கிறீர்கள். சரியா? அப்போ நீங்க வழிபாடு செய்யக்கூடிய கடவுளாகிய இந்த அப்பனுக்கு பாடம் சொன்ன சுப்பன் இவன் சாதாரணமான ஆளா? எப்பெல்லாம் வாழ்க்கையில கஷ்டம் வருதோ, எப்பெல்லாம் ஒரு முடிவு எடுக்க முடியாமல் நீங்கள் தடுமாறுகிறீர்களோ, ஏன்னா எப்பயுமேங்க பணம் வந்துருங்க, பேரு வந்துரும், புகழ் வந்துரும், நம்ம நினைக்கிற விஷயம்லாம் நடந்துரும். ஆனா அந்த வந்த பணத்தை கரெக்டான இடத்துல தான் இன்வெஸ்ட் பண்ணோமா? வந்த பணத்தை கரெக்டான விதத்துல தான் நம்ம வந்து செலவு பண்ணோமா? வந்த பணம் வந்து எனக்கு சுப செலவாக தான் ஆச்சா? விரயமானா கூட சுப விரயமாக தான் ஆச்சா? இல்லை தேவையில்லாம நான் ஒரு இடத்த கொடுத்து ஏமாந்துட்டேனா? இந்த மாதிரி எதை எங்க எப்படி பண்ணணும் என்று ஒரு வழிகாட்டக்கூடிய ஞான குருவாக உங்களுக்குள் அமர்ந்து உங்களுடைய சிந்தனையை செயலாக்கம் செய்யக்கூடிய ஒரு ஆள் யாரு அப்படின்னா சாஷா சாமிமலையில் இருக்கக்கூடிய அந்த கதிர்வேலன் தான். பேரே எவ்வளவு அழகா இருக்குல்ல. அவனுக்கு நிறைய பேர் இருக்கு. அப்பனுக்கு பாடம் சொன்ன சுப்பன் இருக்கு, நானே சொல்லியிருக்கேன். அவருக்கு பேரே வந்துட்டு சுவாமிநாதன். ஏன்னா அப்பனுக்கே, ஏன்னா பிரணவத்துக்கே பொருள் சொன்னவர் இல்லை, அவளுக்கு அந்த கதையெல்லாம் நல்லாவே தெரிஞ்சிருக்கும். வந்து கேட்டாராமா, நீ என்ன பெரிய ஆளா, நீ வந்து எப்படி வந்து பிரம்மனை தண்டிக்க போச்சு, உனக்கு என்ன பிரணவத்துக்கு பொருள் தெரிஞ்சிருமா அப்படின்னு வந்து சிவன் கேட்கும்போது, நான் பிரணவத்துக்கு சொல்றேன், ஆனா நீ எனக்கு வந்து சிஷ்யனை உட்காந்து கேளு அப்படின்னு சொன்ன முருகன் அப்பனுக்கே பாடம் சொல்லி கொடுத்த சுப்பன். அவங்க அப்பாவே ஊரெல்லாம் தெரிஞ்சாலு அவருக்கே ஒரு விஷயத்த சொல்லி கொடுக்குறாரு அப்படின்னா உங்களுக்கு உள்ள புகுந்து உங்களுக்கான நல்லது தீமை சொல்லி கொடுக்காமையா போயிட போறாரு. அப்போ உங்களுக்கு எது நல்லது எது கெட்டது, எங்க எதை எப்ப பண்ணணும் எப்படி பண்ணணும் எதுக்காக பண்ணணும், பண்ணா நல்லது மட்டுமே நடக்கணும் அப்படின்ற அந்த அறிவையும் அந்த தெளிவையும் அந்த ஞானத்தையும் ஞான குருவாக இருந்து புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு அருளக்கூடிய ஒரே ஒரு தெய்வம் என்ன அப்படின்னா அந்த சுவாமி மலையில் இருக்கக்கூடிய சாஷாத் அந்த சுப்பிரமணிய கடவுள் தான். அவரை போய் பிடிச்சுக்கோங்க, விடவே விடாதீங்க. ஏன்னா வஜ்ர வேலெல்லாம் கையில வச்சிட்டு இருக்காரு. இருக்கிறதுலே மிகச்சிறந்த ஆயுதம் ஒன்று வஜ்ரவேல், அது கையில இருக்கு அப்படின்ற போது எப்பேற்பட்ட தடையும் வந்து தவிடுபொடியாக்கக்கூடிய வல்லமையை கொடுத்துரும். எவ்வளோ பெரிய கஷ்டம் வருது வாழ்க்கையில, ஆஹ அதெல்லாம் சமாளிச்சிடலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு இது. ஏன்னா தேவர்கள் எப்பயுமே எப்படின்னா தன்னோட அறிவால வேலை செய்வாங்க, அரக்கர்கள் உடம்பால வேலை செய்வாங்க. உங்களுக்கு தெரியும், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த மிதுனம் அப்படின்னாலே அறிவால் வேலை செய்யக்கூடிய ஆட்கள் இல்லையா, மனதால் மதியால் அனைவரையும் மயக்கக்கூடிய ஒரு ஆட்கள் தான் இருப்பாங்க. அப்போ உங்களுக்குள்ள எது நல்லது எது கெட்டதுன்ற தெளிவை கொடுப்பதற்காக இருக்கக்கூடிய ஒரு தெய்வமாக குருவின் ஆதிக்கம் பெருந்திய உங்களுக்கு குருவாகவே வந்து அமர்ந்து உங்களுக்குள் இறங்கி உங்களை இயக்கக்கூடிய ஒரு ஆளாக எந்த முருகனை நீங்கள் பிடித்து கொள்ள வேண்டும் என்றால், நீங்க எல்லா முருகனும் உங்களுக்கு பண்ணுவாங்க. இருந்தாலும் சுவாமி மலை முருகனை போய் நீ பார்த்துட்டு வந்தா, ஓ நீ என் இனமா, என்னோட அமைப்பா, என் புள்ளையா, இவ்வளோ நாளா உனக்கு வர்றதுக்கு என்ன பார்க்க வந்துட்டியா, இந்த உனக்கு கொடுத்துட்றேன் அப்படின்ற மாதிரி உங்களை வழி அனுப்பி அனுப்பார். நீங்க அங்க போயிட்டு வந்தாலே ஒரு மனசு அப்பா அப்படின்னு உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். மற்ற ராசிக்காரங்களுக்கு கிடைக்குமா? கண்டிப்பா கிடைக்கும். ஆனா எக்ஸ்பெஷலி ஒரு எக்ஸ்ட்ரா 4 இட்லி சாப்பிட்ட மாதிரி எக்ஸ்ட்ரா கொஞ்சம் பூஸ்ட் குடிச்சுக்க மாதிரி ஒரு பவர் யாருக்கு ஏறும் அப்படின்னா கண்டிப்பாக புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு நடக்கும்.
அனுபவித்து பார்த்து விட்டு வந்து சொல்லுங்கள். சில விஷயங்கள் நம்மளை அனுபவிக்க மட்டும்தான் முடியும், சில விஷயத்தை தான் ஆராய முடியும். கருணை என்பதோ ஆன்மீகம் என்பதோ ஆராய வேண்டிய விஷயம் இல்லை, அனுபவப்பட வேண்டிய விஷயம், அனுபவப்படுத்தப்பட வேண்டிய விஷயம். நீங்க வாழ்க்கையில இந்த அனுபவத்தை நீங்க உணர்ந்துட்டீங்க அப்படின்னா இனிமே ஒரு தடவை அவன் காலை பிடிச்சி எப்பா நீ எனக்கு குருவா இருந்து அருள் புரின்னு போய் சுவாமிமலை முருகன் கிட்ட ஒரு அப்ளிகேஷனை போட்டு வந்துட்டீங்கன்னா எப்பேற்பட்ட சூழ்நிலையும் உங்களை தடுமாற விடாமல் தடம் மாற விடாமல் கண்டிப்பாக அந்த கந்த கருள் உங்களை காப்பாற்றுவார். இன்னும் சொல்லப்போனா புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு எப்பயுமே ஃபினான்ஸ் அப்படின்ற விஷயத்துல மட்டும்தாங்க சிக்கல் வந்துட்டே இருக்கும். வேற எதுலையுமே சிக்கல் வராதுங்க. கல்யாணம் நல்லா நடந்துரும், படிப்பு ஓகேவா இருக்கும். எப்பயுமே அவங்க என்னன்னா இந்த டூவா டையா இந்த டைலமால இருக்கக்கூடிய ஆட்கள் யாரு அப்படின்னு பார்த்தா மிதுனமே அப்படித்தான். அதனாலதான் 2 அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க. இருந்தாலுமே அதுல கொஞ்சம் எக்ஸ்பெஷலி அதிகமா இருக்கக்கூடிய ஆட்கள் யாரு அப்படின்னா இந்த புனர்பூச நட்சத்திரக்காரங்க. இல்லை இவங்களே நல்லவங்களா இருந்தாலுமே யாராவது ஒருத்தன் வந்து அவங்களுக்கு எடுத்து விட்டுருவாங்க. அவங்க நல்லா தான் யோசிச்சுட்டு இருப்பாங்க. ஆனா வர்றவன் நமக்குன்னே வருவான் பார்த்தீங்களா, வந்து இது இல்லை அது, அது இல்லை இதுன்னு எதையாவது ஒரு சிக்கல்ல கொண்டு போய் அவங்கள மாட்டி விட்டு, ஏன்னா நண்பர்கள் நிறையாக வேண்டும், என்னை சுற்றி ஆட்கள் வேண்டும், எல்லோருக்கும் நான் நல்லவனா இருக்கணும்னு நம்ப கூட உங்களுக்கு தெரியுமா யார் ரொம்ப நல்லவங்களோ அவங்களுக்கு தான் நிறைய சோதனை வரும். நான் சொன்னேன்ல, புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கெல்லாம் யாரால சோதனை வரும்னா சத்தியமா நட்பால தான் சோதனை வரும். நிறைய நட்பு, நிறைய நீங்க யாரை நம்புறீங்களோ அவங்க தான் வந்து உங்களை சோதனைக்குள்ளாக்குவாங்க. ஏன்னா நம்புனவங்க ஏமாத்தும் போது தாங்க நம்மளுக்கு தெரியாது, துரோகம் பண்றாங்கன்னா கூட தெரியாது. ஏன்னா நம்ம நம்பிடுவோம்ல, அப்புறம் எப்படி அது துரோகம் பண்றான்னா நடிக்கிறான்னு நம்மளால கண்டுபிடிக்க முடியும். ஆனா அதை கூட கண்டுபிடிக்க வைக்கக்கூடிய ஒரு ஞானத்தை கொடுக்கக்கூடிய யாரு? கண்டிப்பாக இந்த சுவாமிமலை முருகன். அங்க இருக்கக்கூடிய தலவிருட்சம் என்ன அப்படின்னா நெல்லிக்கனி. அப்ப நீங்க நிறைய நெல்லிக்காய் ஜூஸ் குடிக்க குடிக்க நெல்லிக்கனியை வைத்து முருகனை வழிபாடு செய்ய, இப்போ நீங்க வந்து போறீங்க, போகும்போது ஒரு 4 நெல்லிக்காய். இன்னொன்று சீக்கிரம் நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், நெல்லிக்கனி என்பது சுக்கிரனுடைய ஒரு காரகத்துவம் இல்லையா? பணத்தை வசீகரிக்கிறதுக்கு மகாலட்சுமிக்கு வைக்கக்கூடிய ஒரு நைவேத்தியமா நான் நெல்லிக்கனி பயன்படுத்துங்கன்னு சொன்னேன். அப்ப இந்த ஐராவதம் என்று சொல்லக்கூடிய தேவ யானை இருக்கக்கூடிய இந்திரனே வந்து முருகனுக்கு கொடுத்த அங்க மயிலே கிடையாதுங்க, அங்க யானை தான் இருக்கு. யானை குருவோட அம்சம். அப்ப அந்த அங்க யார் என்ன பண்றான்? முருகன் ஞான குருவா இருக்கான். ஒரு குருவா நீங்க நினைச்சு கொண்டு போய் அவன்கிட்ட ஒரு 4 விஷயத்த கொடுத்து, அப்பா நீதான்ப்பா எனக்கு வழித்துணை அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா போதும். நீங்க வீட்டுக்கு போய் சேர்றதுக்கு முன்னாடி கூகுள் மேப்போட ஃபாஸ்டா நம்ம முருகன் இயங்க ஆரம்பிச்சிருவார். நீங்க கவலையப்பட வேண்டாம். உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனை இருந்தாலும் ஒரு 4 நெல்லிக்காவை எடுத்துட்டு போயிட்டு முருகன் கிட்ட வச்சுட்டு வழிபாடு செய்து வாருங்கள். இல்லையா அந்த படத்தை வாங்கி வச்சு 4 நெல்லிக்காய் வச்சு நீங்க வழிபாடு பண்ண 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 புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் வாழ்க்கையில் புது பொலிவை கண்டிப்பாக உணர்வீர்கள்.